அடுத்து டிரைவர் எல்எம்பி. நிறைய பேர் பர்சனல் டிரைவர் எல்எம்பில எனக்கு வேலை வாய்ப்பு வேணும் கேட்டிருந்தீங்க. இதோ பாருங்க, நிக்கான் டெக்ஸ்டைல் 15 வேலம்பாளையத்தில் இருக்குது, 24,000 வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க. ஆனந்த் ஒசேரி குமார் நகர்ல இருக்குது, 21,000 25,000 சம்பளம். இது எல்லாமே எம்டிக்கு கார் ஓட்டுற மாதிரி. அடுத்து பிராமிஸ் அப்பேரல் கர்டாங்காட்டுல 23,000 வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க. சோலா டயர்ஸ் 18,000 22,000 சம்பளம் கொடுப்பாங்க. விசன் பையிங் ஆபீஸ் 22,000 வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க. எம்டிக்கு கார் ஓட்டுற மாதிரி வேலை வாய்ப்பு. ஆட்டோமேட்டிக் கார்ல ஓட்டணும். எம்டிக்கு பர்சனல் டிரைவர் 4 to 5 வருஷம் லோக்கல் பர்சன் கேக்குறாங்க இந்த நிறுவனத்துல. இது தங்குற இடம் இல்ல. அடுத்து GK cars சொல்லி டிரைவர் எல்எம்பி இருக்கு. அடுத்து பாருங்க, டிரைவர் பேட்சுக்கு பாத்தீங்கன்னா மெரினோ கார்மெண்ட்ஸ் நிறுவனத்துல டாடா ஏஸ் ஓட்டுற மாதிரி டிரைவர் பேட்ச் வேலை வாய்ப்பு இருக்கு. இட்டன் ஐஎன்சி டிரைவர் பேட்ச் கரும்பாளையத்துல இருக்கு. ஸ்ரீ அம்மன் கேபிள் டிரைவர் பேட்ச் இருக்கு, 17,000 வரைக்கும் சம்பளம். கேபிஆர் எக்ஸ்போர்ட் டிரைவர் பேட்ச் 24,000 வரைக்கும் சம்பளம் தங்குற இடத்தோட. இப்போ டிரைவர் ஹெவிக்கு எவ்வளவு வேலை வாய்ப்பு இருக்கும் நிறைய பேர் நினைச்சிட்டு இருப்பீங்க. சர்வேஸ்வரா ட்ரேடர்ஸ் டிரைவர் ஹெவி புதூர் பிரிவு 26,000 வரைக்கும் சம்பளம். இப்ப நம்ம பார்த்தது எல்லாமே சமையல் வேலை, வீட்டு வேலை, டிரைவர் வேலை, செக்யூரிட்டி வேலைக்கான வேலை வாய்ப்பு. இப்ப நம்ம செக்யூரிட்டிக்கு என்ன நம்ம சொல்ல, செக்யூரிட்டிக்கு எவ்வளவு வேலை வாய்ப்பு இருக்குன்னு பாருங்க. செக்யூரிட்டிக்கு A1 டெக்ஸ் ப்ராசஸ் அருள்புரம் 20,000 வரைக்கும் சம்பளம். அடுத்து எம்ஜி காட்டன் 19,000 வரைக்கும் சம்பளம் செக்யூரிட்டி வேலை வாய்ப்பு. இப்போ நீங்க பார்த்த வேலை வாய்ப்பு எல்லாமே சற்று முன் வந்த புத்தம் புதிய வேலை வாய்ப்புகள். கால் பண்ணுங்க. கால் பண்ண வேண்டிய நம்பர் 9629222277. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.